அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா யுத்தத்தை பற்றிய டீட்டெயில்ஸ் வைகறை விஷன் சேனலில் இருக்கிறது, அதை பாருங்கள். அதில் இடம்பெறாத சில தகவல்களை இங்கு தருகிறோம். அதில் முதல் முதலாக ஹூத்திஸில் உடைய தாக்குதல் தொடர்ந்து இஸ்ரேல் மீது நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த 300 சிட்டியும் இன்னும் ஒரு சைரன் சத்தத்தினுடைய அலர்ஜியில் இருந்து இன்னும் வெளியில் வரலை. அடுத்து அமெரிக்கா என்ன பண்ணியிருக்குன்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு $2.2 பில்லியன் இதை நிறுத்தியிருக்கிறது. மனித உரிமைகள் என்றால் எங்களிடம் கேளுங்கள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா தன்னுடைய கல்லூரி மாணவர்கள் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய ஜெனோசைடு கண்டித்தார்கள், அதற்கு எதிராக போராடினார்கள். அமெரிக்க அரசாங்கம் அதற்கு பணம் கொடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள் என்பதற்காக அந்த யூனிவர்சிட்டிக்கு செயல்படுவதற்குள்ள பணத்தை நிறுத்தியிருக்கு. இது கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு அடுத்தால இது பேர். கல்வி நிறுவனங்கள் மீது அது என்ன அக்கறை இருக்கிறது என்பது. ஏற்கனவே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், சென்ட்ரல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை மூடணும்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படியெல்லாம் பணத்தை மிச்சம் பிடிக்க நினைக்கிற ட்ரம்ப்பு கல்வி நிறுவனங்களை மூடணும், ஆராய்ச்சி நிறுவனங்களை மூடணும், சயின்டிஃபிக் ரிசர்ச்சை மூடணும், ஹெல்த்து செக்டாரில் ஒரு பெரும்பகுதியை மூடணும். ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கு பணம் வேணும், உலகமெல்லாம் டேரிஃப் யுத்தம். ஆனால் செங்கடலில் $500 பில்லியன் இழந்திருக்கான். செங்கடலில் அவர்கள் மிகப்பெரியதொரு $5 பில்லியன் இழந்திருக்காங்க. அப்போ யுத்தம்னு சொன்னால் உனக்கு இனிக்குதான்னு கேட்க தோணுது. அடுத்தது, நீ இப்படி பண்ணி செங்கடலில் சாதிக்க முடிந்தது எதுவும் கிடையாது. இனி ஹூத்திஸோடைய தாக்குதல்லாம் இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பீதியும் பதட்டமும், அதனால் அங்கே உள்ள இராணுவத்தினர் யுத்தத்துக்கு வரமாட்டேன் என்று சொல்வது, இதெல்லாம் சீஸ்ஃபயரை நோக்கி, போர் நிறுத்தத்தை நோக்கி போக வேண்டும். அது ஒன்றை தவிர வேறு வழியே இல்லை. இதுக்கிடையில் லியோன் கேனிஹாம் என்ற ஒரு ஆக்டர், உலக பிரசித்தி பெற்ற ஆக்டர் வந்து காசாவில் நடப்பதை கண்டிக்காதவர்கள் காசாவில் நடப்பதற்கு துணை போனவராக ஆவீர்கள் என்று ஒரு பெரிய லெக்சர் கொடுத்திருக்காரு. அது பல மில்லியன் வியூஸை பெற்றிருக்கிறது. அதே போல் pro Palestinian Rabbi Feldman of Neutral Gaza என்பவர் ஒரு ராபி, அதாவது இஸ்ரேலிய பாதிரி, உலகம் முழுவதும் பெரிய பிரச்சாரத்தை பண்ணி கொண்டு இருக்கிறார். காசாவில் இஸ்ரேல் செய்வதற்கும் யூத மதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, சியோனிசம் அழிக்கப்பட்டாகணும், அது அழிந்தே தீரும் என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.